வணக்க மக்களே, இங்கிலாந்துக்கு எதிரான நடப்பு டெஸ்ட் தொடர்ல மூன்றாவது டெஸ்ட் போட்டியில இந்தியா தோல்வி அடைஞ்சாங்க. இதனால விராட் கோலி தன்னுடைய டெஸ்ட் cricket ஓய்வு முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்திய அணிக்காக டெஸ்ட் போட்டியில விளையாடணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காங்க. இங்கிலாந்து அணிக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இந்தியா 1-2 அப்படின்ற கணக்குல பின்தங்கி இருக்காங்க. லார்ட்ஸ் cricket மைதானத்துல நடந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில 193 ரன்கள் இலக்க சேஸ் செய்த இந்திய அணி 22 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவிருக்காங்க. இதனால டெஸ்ட் தொடர்ல 2-1 அப்படின்ற கணக்குல முன்னிலை பெறும் வாய்ப்பை இந்தியா இழந்துட்டாங்க. இங்கிலாந்து சுற்றுப்பயணத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்பு விராட் கோலி தன்னுடைய டெஸ்ட் cricket ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாரு. இதன் மூலமா அவருடைய டெஸ்ட் cricket பயணம் முடிவுக்கு வந்துடுச்சு. தற்போது இந்திய அணி அனுபவ வீரர்கள் இன்றி 2 போட்டிகள்ல வெற்றிக்கு பக்கத்துல போய் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதனால விராட் கோலி ஓய்வுல இருந்து திரும்புறதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு ரசிகர்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. விராட் கோலிக்கு இன்னும் சில வருஷம் டெஸ்ட் cricket ல ஆடுற திறன் இருக்குது, திரும்பி வந்து தன்னுடைய அனுபவத்தை இளம் வீரர்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்திய cricket டின் மீதான விராட் கோலியுடைய ஆர்வம் ஒப்பிடவே முடியாததா இருக்குது. ஓய்வு முடிவை கைவிட்டுட்டு டெஸ்ட் cricket டுக்கு திரும்ப வேண்டும் அப்படின்றது எல்லாருடைய விருப்பமாவும் இருக்கு. அப்படி திரும்புறதுல தப்பும் கிடையாது. இந்த தொடர்ல இல்ல அப்படின்னாலும் அடுத்த தொடர்லயாவது அவர் கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. கோலி தன்னுடைய ஓய்வு முடிவை மாத்திக்கணும். ஏன்னா அவர் ஈஸியா இன்னும் 1 இல்லைன்னா 2 ஆண்டுகள் விளையாட முடியும். அதன் மூலமா அவர் தன்னுடைய அனுபவத்தை இளைஞர்களுக்கு கடத்தவும் முடியும். ஆனா விராட் கோலி டெஸ்ட் போட்டியை கைவிட்டுட்டாரு. இப்ப கூட தாமதமாகல, தயவு செஞ்சு திரும்பி வாங்க கோலி அப்படின்னு கோலியுடைய ரசிகர்கள் அவருக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. ரசிகர்களுடைய கோரிக்கையை கோலி ஏற்பாரா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த நிலையில மான்செஸ்டரோட வரலாறை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது இந்திய அணிக்கு பெரிய சவாலா இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. மான்செஸ்டர் மைதானம் இந்திய அணிக்கு ராசியானதா இருந்ததே இல்ல. இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகள் ஓல்டு ட்ரஃபோர்ட் 9 முறை மோதிருக்காங்க. ஆனா இந்திய அணி ஒரு வெற்றி கூட பெறல. இதுல இங்கிலாந்து 4 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. 5 போட்டிகள் டிரால முடிஞ்சிருக்கு. இது பேட்டிங் செய்வதற்கு எவ்வளவு கடினமான ஒரு களம் அப்படின்றத தெளிவா காட்டுது. இங்கு ரன்கள் எடுக்கிறதே ரொம்பவே கடினம், சதம் அடிப்பது அதை விட கடினம். ஆனாலும் கூட மான்செஸ்டர் ஓல்டு ட்ரஃபோர்ட்ல சதம் அடிச்சு சாதிச்ச இந்திய வீரர்கள் சில பேர் இருக்காங்க. ஆனா கடந்த 35 வருஷமா இந்த மைதானத்துல இந்திய வீரர் ஒருத்தர் கூட சதம் அடிக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்ட போது இந்த இளம் அணிக்கிட்ட இருந்து பெரிய அளவுல எதுவுமே எதிர்பார்க்கப்படவில்லை. ஆனா அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் விதமா subhman gill தலைமையிலான அணி இங்கிலாந்துக்கு போய் தங்களோட சொந்த மண்ணிலேயே கடுமையான சவாலை இங்கிலாந்துக்கு கொடுத்தாங்க. ஆனா தோல்வி அடைஞ்ச 2 போட்டியிலையும் இந்திய அணி நெருக்கமாவே தோற்று போயிருக்காங்க. இந்திய அணி வெளிப்படுத்திய அபாரமான ஆட்டம் வீணாவும் போயிருக்கு. தற்போது 4வது டெஸ்ட் நடக்க உள்ள மைதானமும் இந்தியாவுக்கு சாதகமா இல்ல. இதனால இந்திய ரசிகர்கள் ரொம்பவே கவலையாவும் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.